வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து ரெடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி தான் மெல்லிசாக நீளமாக நறுக்கணும். தக்காளி, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கடைசியாக தூவுறதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு. கேரட்டு, பீன்ஸு, இது சோயா சங்க். நெய் ஊற்றுறேன். வெறும் நெய் மட்டும், கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லாட்டி வேறு ஏதாவது ஆயில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபுல்லாக நெய்யிலே செஞ்சாக்க ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, இந்த சோம்பு, அப்புறம் வந்து இந்த ஸ்டார் பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வந்து சீரக சம்பா ரைஸு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்தேன். இந்த டம்ளரால் அப்போ அதால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு எந்த டம்ளரால் நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருந்தால் தான் சீக்கிரம் நல்லா இருக்கும். எண்ணெய் சூடு ஏறினதும் இதை போடணும். இதில் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். தக்காளியை போட்டுக்கணும். நறுக்கி வைக்கிற காய்கறிகள்லாம் காயை வந்து ரொம்ப பொடியாக நறுக்கிடக்கூடாது. ரொம்ப பொடியாக நறுக்குனா குழஞ்சி போய் உருவமே இல்லாமல் ஆகிடும். மஞ்சத்தூள் போடுறேன், உப்பு போட்டுறேன். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், இது வேறு எதுவுமே கலக்கலை, வெறும் மிளகாத்தூள். ஊற வச்ச தண்ணியை அதில் ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நான் தண்ணி ஊற்றுனேன்ல, அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் தேங்காய் பால் ஊற்றியும் நீங்கள் செய்யலாம். அது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ இந்த கழுவி வச்சுருக்க அரிசியை இதில் போட்டுடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ரெண்டு இல்லாட்டி மூணு விசில் வந்தோடனே நிறுத்திடணும். அதுக்கு மேலே வேக விட்டாக்க குழஞ்சி போயிடும். சிம்லேயே தான் வேகணும். இது மூணு சவுண்டு வந்துருச்சு. ஸ்டீம் குறைஞ்சோன்னு இதை திறக்கணும். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவணும். அவ்வளோதான், பிரியாணி ரெடி. ஃபுல் ரெசிபி வந்து லாங் வீடியோவில் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான், பிரியாணி ரெடி. தேங்காய் பாலில் செஞ்சு தான் இன்னும் டேஸ்டியாக இருக்கும்.